ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வர்ற மூன்றாவது நாள் மூன்றாம் பிறைன்னு சொல்லுவாங்க. மூன்றாம் பிறையை தெய்வீக பிறை என்றே சொல்லலாம். ஏன்னா சிவன் இதை தன் சிரசில் வச்சிருக்காரு. பட்ட மூன்றாம் பிறையை நாம் பார்க்கறதுனால நமக்கு மன அமைதி கிடைக்கும், மன கஷ்டம் தீரும், வருத்தங்கள் எல்லாம் தீரும். இது மட்டும் இல்லை, 3 மாதங்கள் தொடர்ந்து மூன்றாம் பிறையை நம்ம தரிசித்து வந்தால் மூர்க்கன் கூட அறிவு பெறுவான்னு சொல்கிறாங்க. 4 பிறையை, அதாவது 4 மாதங்கள் தொடர்ந்து இந்த பிறையை நம்ம பார்த்துட்டு வர்றதுனால நம்மளுடைய கெட்ட வினைகள் எல்லாம் நாசமாக போகும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, 5 பிறை, அதாவது 5 மாதங்கள் தொடர்ந்து நம்ம பார்த்தா அரச போகம் பெற நல்வாய்ப்பு கிடைக்கும். 6 பிறைகள் 6 மாதங்கள் தொடர்ந்து நம்ம தரிசிக்கிறதுனால திருமண தடை நீங்கும். 7 பிறையை தரிசிக்கிறதுனால கடன் பிரச்சனை நீங்கும். 10 பிறையை தரிசித்தா உலகத்தில் புகழோட வாழலாம். ஒரு வருடம் தரிசிக்க வம்சம் விருத்தியாகும். நீடித்த பிறை தரிசனம் நீடு வாழ்வு தரும்.